ஒரு இனிய திருப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆண் பெண்ணால் மன அழுத்தத்தை அடைஞ்சவங்க இப்போ பயங்கர உத்திரட்டா நட்சத்திரக்காரர்கள் கடுமையான போராட்டத்தில் இருக்கிறீங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை, காதலன் காதலி உறவு கசந்து போன அமைப்பு, இத்தோட பிச்சுக்கலாம், பிரேக்கப் தான், வேலைக்கே ஆகாது, இந்த ஆளை பிரிஞ்சிடலாம் அந்த ஆளை பிரிஞ்சிடலான்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், கொஞ்சம் பொறுக்கலாம் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஆனால் பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ராசிநாதன் வலுவாகத்தான் இருக்கிறார். குடும்பத்தில் சொந்த வாழ்க்கையில் சோதனைகள் இருப்பவர்களுக்கு தொழில் மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் கடனில் அப்படி இப்படின்னு சிக்கல் இருக்கிறவங்களுக்கு சொந்த வாழ்க்கையில் கொஞ்சமாவது நிம்மதி இருக்கும். புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் ஆறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் இளைய பருவத்தினர் எதுக்கும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லாத மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்னதான் ராசி பலனில் சொன்னாலும் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கலக்கங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இழப்போ ஒரு மாதிரியான அமைப்போல வரும். பணத்தை இழந்துட்டால் பரவாயில்ல, வேறு விதமான நட்பு.